இல்லை, பாலு மகேந்திராவை பொறுத்தவரை சினிமா இண்டஸ்ட்ரியில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பெண் பித்தர், இவரோடு நடிக்கிற நடிகைகளை திரைப்படம் முடிவதற்குள் பாலியல் ரீதியாக மிகப்பெரிய துன்பப்படுத்தி ஒரு மனைவியாக்கி கொள்ளுவார். சோபா, மௌனிகா, கடைசியில் அவர் மரணம் அடைகிற பொழுது ஒரு ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் பெண்ணோடு தான், அந்த பொண்ணோடு லிவிங் டுகெதர். சோபா தன்னை திருமணம் செய்து கொள்ள சொல்லி வற்புறுத்துது.
சரி.
இவர் திருமணம் செய்ய மறுக்கிறார். வேறொரு பெண்ணோடு இவர் குடும்பம் நடத்துகிறார் என்று தெரிந்து, அதான் மனைவி அல்லாமல் சூசைட் பண்ணி செத்து போகுது.
ம்.
இவர் அடித்து தொங்க விட்டாருன்னு சொல்கிறாங்க, அது தாதே தானாக தற்கொலை செய்து செத்து போச்சுன்னு சொல்கிறாங்க.
ம்.
பாலு மகேந்திரா சிறைக்கு போயிருக்கணும், இவரை mgr காப்பாற்றுறார். அப்போ பாலு மகேந்திராட்ட நல்ல விஷயங்களே கற்றுக்கொள்ளவில்லை. சீமா, விஜயலட்சுமி பஞ்சாயத்து இன்னும் ஓடிட்டுருக்கு. ஒரு படம் முழுக்க பணியாற்றி முடித்த பிறகு, தம்பி யாருப்பா நீ, எங்கே வேலை செய்கிறேன்னு கேட்குறாரு. ஏண்டா உன் யூனிட்டில் மாதக்கணக்காக வேலை செய்கிறேன், என்னை யாரும் தெரியலையா, நன்றி கெட்டவனேன்னு பிடிச்ச சட்டையை பிடிச்சி ஒரு குத்து குத்தி இருக்க வேண்டியதானே. ஸ்ரீதேவி பாலியல் தொந்தரவுலேருந்து தப்புறக்கு பாலு மகேந்திராவிட்ட படுபாடு படாத பாடுபட்டதாக பாலு மகேந்திராட்டிருந்து நான் தப்புனேன்னு ஸ்ரீதேவி சொல்லுவார். ஸ்ரீதேவி, சிலுக்கு, சுகாசினி, சோபா, மோனிகா, ரோஹிணி, ரேவதி.
ம். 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 ம்.
பாலு மகேந்திரா இருக்கிற பக்கமே தலை வைப்பதில்லை. ஏன்? மிஸ்கின், பாலா, பாலு மகேந்திரா மூணு பேரும் சைக்கோ டைரக்டர்கள். ஒரு சீரியல் நடிகை மௌனிகா ஒரு கோயிலில் போய் தாலி கட்டுன்னு சொல்லி ஒரு வருட கால போராட்டம். தாலி கயிற்றை வைத்துக்கொண்டு இவரை காரில் ஏற்றி கடத்தி கொண்டு போய் தாலி கட்டியதாக அந்த நேரத்தில் இண்டஸ்ட்ரியில் பேச்சு.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயா தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா நடிகை சாந்தி வில்லியம்ஸ் வந்து ஒரு சேனலில் இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அந்த நேர்காணலில் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பாலு மகேந்திரா அவங்களோட மனைவி சோபா அவங்க வந்து ஒரு பதினெட்டு வயசுலேயே வந்து தவறிடுறாங்க. அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு திருமணம் ஆயிடுது. அவங்களோட மறைவுக்கு காரணம் பாலு மகேந்திரா தான். சொல்லப்போனால் பாலு மகேந்திரா தான் வந்து சோபாவே கொன்னுட்டான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அது எந்த அளவு உண்மையா சார் இருக்கு?
இல்லை, பாலு மகேந்திராவை பொறுத்தவரை அவர் ஒரு ஈழத்தமிழர், சொந்த
ம்.
ஒரு இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம்.
ம்.
இவர் சினிமாவை கற்றுக்கொள்வதற்கு இந்தியா வர்றார். இந்தியா வந்து பூனா ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டில் படிக்கிறார். பூனா ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டில் படிச்சுட்டு கன்னட திரைப்பட உலகத்துக்கு வரார். அங்கே கோகிலான்னு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணுறார். அந்த மோகன் மோகன் தான் கதாநாயகன்.
ம்.
இதுதான் அவருடைய சினிமா என்ட்ரி. இந்த சினிமா என்ட்ரியில் அவரை பொறுத்த வரைக்கும் திரைப்பட உலகத்தில் ஒரு நல்ல கேமராமேன், நல்ல இயக்குனர், நல்ல கதை வசன கர்த்தா, மூன்றும் ஒரு சேர உள்ளவர் தான் பாலு மகேந்திரா. ஆனால் அவரை சினிமா இண்டஸ்ட்ரியில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பெண் பித்தர், ஒரு பெண் பித்தர்.
ம். பெண் பித்தர்.
எப்படின்னா, இவ இவரோடு நடிக்கிற நடிகைகளை நீங்கள் அந்த திரைப்படம் முடிவதற்குள் பாலியல் ரீதியாக மிகப்பெரிய துன்பப்படுத்தி அவரை ஒரு மனைவியாக்கி கொள்ளுவார்.
ம்.
இதுதான் அவர் மீது உள்ள புகார். இதுக்கு நிறைய உதாரணங்களை சொல்லலாம். சோபா, மௌனிகா, கடைசியில் அவர் மரணம் அடைகிற பொழுது ஒரு ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் பெண்ணோடு தான் இவருக்கு எழுபத்தி மூணு வயசு, அந்த பொண்ணுக்கு ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு.
ம்.
அவங்க வீட்டிலிருந்து பிரித்து இரண்டு பேரும் ஒரே வீட்டில் தான் குடும்பம் நடத்திட்டு இறந்தாங்க. இதுக்கு நடுவில் மௌனிகான ஒரு டிவி சீரியல் நடிகை, அந்த அம்மா நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி திருமணம் செய்யாமலே அந்த பொண்ணோடும் லிவிங் டுகெதர். சோபா ஏன் இறந்ததுன்னா, சோபா தன்னை திருமணம் செய்து கொள்ள சொல்லி வற்புறுத்துது, இவர் திருமணம் செய்ய மறுக்கிறார்.
சரி. ம்.
நீங்கள் சோபா வீட்டில் என்ன சொல்கிறாங்க, இவன் பல பெண்களை வாழ்க்கையை நாசமாக்கியவன். நீங்கள் இந்த சாந்தி வில்லியம் சாந்தி வில்லியம் சொல்கிறது காரணம், பல பெண்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கினவன், இவனை நம்பாதேன்னு சோபா வீட்டில் சோபா குடும்பம் சொல்லுது.
ம்.
ஆனால் இல்லை, என்னை உயிருக்குயிராக காதலிக்கிறார் பாலு மகேந்திரா. இது வந்து அந்த அப்பாவி பெண்ணை ஏமாற்றினார் என்கின்ற கோபம்தான் சாந்தி வில்லியம்ஸுக்கான நியாயமான கோபம். ஏன்னா மலையாள திரைப்பட உலகத்தில் சாந்தியும் சோபாவும் அதாவது குழந்தை நட்சத்திரம்.
ம்.
இப்படி குழந்தை நட்சத்திரம் இருக்கும்போது இரண்டு பேரும் ஓடி பிடிச்சி விளையாடுவாங்கன்னு அந்த அம்மா சொல்லுது. ரொம்ப அப்பாவி பெண் அவள், அவளுக்கு சூதுவாது தெரியாது, அவளுக்கு எந்த விதமான ஆணாதிக்க சமூகம் ஏமாத்துங்கிற விஷயம் தெரியாது. அதனால் இவர் கண்டிப்பாக அவளை க திருமணம் செய்து கொள்ள மாட்டார். ஆனால் அந்த பொண்ணை இவர் கண்டிப்பாக என்ன செய் திருமணம் செஞ்சுக்குவார்னு அந்த பொண்ணு நம்புது.
சரி.
இதுதான் நீங்கள் சோபாவை திருமணம் செய்து கொள்ளாமல் வேறொரு பெண்ணோடு இவர் குடும்பம் நடத்துகிறார் என்று தெரிந்து, அதான் மனைவி அல்லாமல்
ம்.
அப்போ இந்த இந்த பெண்ணு சோபா mgr ஆட்சி காலம் அது. அப்போது சூசைட் பண்ணி செத்து போகுது. கே கே நகரில் வீடு. ஆனால் அதில் பாலு மகேந்திரா சிறைக்கு போயிருக்கணும்.
ம்.
கொலை கேஸில் தற்கொலை, அதாவது அந்த அம்மா தற்கொலை பண்ணது காரணமே பாலு மகேந்திரா தான்.
பாலு மகேந்திரா.
இந்த வழக்கு கண்டிப்பாக இவர் ஒரு லைஃபாக கிடச்சிருக்கணும். ஆனால் இவரை mgr காப்பாற்றுறார். அந்த அம்மா இறந்து போன தூக்கில் தூங்கி இற வீட்டில் இருக்கும்போதே வீட்டில் இருக்கார். பல வீடுகளில் இவர் ஒரு வீடு. அப்போ ரெண்டு பேரும் சண்டை. எனக்கு கல்யாணம் பண்ணிக்க, நீ எப்போ வர்ற எப்போ போகிற, ஆனால் தனி வீடு எடுத்து வச்சுருக்க, என்ன அந்த பூரா நாயகியாக வச்சுருக்க, ஆ நீ இது ரெண்டு பேருக்கு சண்டை. ஏன்னா எப்படியா தாலி கட்டிக்கன்னு ஒரே சண்டை. இந்த சண்டை எப்படி முடியுது? உயிரிழப்பில் முடியுது. தூக்கு, அதாவது போய் தூக்கில் தொங்குது. இவர் அடித்து தொங்க விட்டாருன்னு சொல்கிறாங்க.
ம்.
அது தாதே தானாக தற்கொலை செய்து செத்து போச்சுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் வீட்டில் இருந்திருக்காங்க, கே கே நகர் வீட்டில். அப்போ வழக்கு எங்கே கொடுக்கப்படுது? இறந்தது K K Nagar police station லிமிட்டில். இந்த வழக்கு எங்கே பதிகிறாங்கன்னா பூக்கடை போலீஸ் ஸ்டேஷனில்.
ம்.
ஆ எத்தனை ஸ்டேஷன் தள்ளி.
ஆமாம் சார்.
அப்போது இந்த திரைப்பட உலகம் இந்த கயவன் பாலு மகேந்திராவை அவ்வளோதான். இந்த பாலு மகேந்திராவோட சிஷ்யன் தான் இன்றைக்கி இருக்கிற பாலா, வெற்றிமாறன், சீமான், ஆ ஆ ராம் எல்லாமே பாலு மகேந்திராவுடைய சிஷ்யனு தான்.
ராம். ராம்.
பாலு மகேந்திரா எப்படி சைக்கோவோ அதே போல் பாலாவும் சைக்கோ.
ம்.
நீங்கள் உதவி இயக்குநர்களை வைத்துக்கொண்டு மார்க்ஸு, ஏங்கல்ஸு, சர்வதேச அரசியல் ராத்திரி பகல கிளாஸ் எடுப்பார்.
ம்.
யார்? பாலு மகேந்திரா. அதே கேரக்டர் தான் பாலாவும்.
பாலா.
அப்போது இந்த ப பாலாவை பொறுத்த வரைக்கும் அவரிடம் உதவி இயக்குநராக இது வரைக்கும் யாருமே வெளியேறல, யாருமே வரல. அதாவது ஒல்லி பிச்சான் பாலா. ஆனால் பாலாட்ட அடி வாங்காத மூத்த நடிகர்கள் கூட கிடையாது.
நடிகர்களே.
பரதேசின்னு ஒரு படம், அந்த படம் வந்து மலைய தமிழர்களை வைத்து ப படமாக்கப்பட்ட படம்.
ஆமாம் சார். ம்.
அப்போது இவர்கிட்ட அடி வாங்காத ஆளே இல்லை அந்த யூனிட்டில். இதை ஒரு வீடியோவாக மறைஞ்சிருந்து எடுத்த ஒரு இளைஞன் தேசிய விருதுக்கு போகும்போது இதை அந்த தேசிய விருது அந்த நீதிபதிக்கு அனுப்புகிறான்.
கமிட்டிக்கு.
ஆ கமிட்டியில் ஒரு நீதிபதிக்கு அனுப்புகிறான் அந்த இளைஞன். பாருங்கள், இந்த படத்துக்கு தான் நீங்கள் தேசிய விருது கொடுக்க போகிறீங்க. நிஜ வாழ்க்கையில் மனிதாபிமானமே இல்லாத ஒருவன் மனிதாபிமானம் பற்றி படம் எடுத்திருக்கான்னு அந்த நீதிபதிக்கு ஜூரிக்கு அனுப்புகிறான். பார்த்துட்டு தள்ளுபடி பண்ணிடுறான். இதுதான் பாலா.
ம்.
அப்போ பாலு மகேந்திரட்ட நல்ல விஷயங்களே கற்றுக்கொள்ளவில்லை. சீமா, விஜயலட்சுமி பஞ்சாயத்து இன்னும் ஓடிட்டுருக்கு. ஆ வெற்றிமாறன் கதை எதுவும் வரல. ஆ அப்போ பாலு மகேந்திரடா மகேந்திரா மகேந்திரனிடம் இருந்து திரைப்பட கலையை கற்றுக்கொண்டு மனிதாபிமானமாக ஒரு டைரக்டர் வந்தான்னு சொல்லவே முடியாது. ஒரு இயக்குனர் வந்தான்னு சொல்ல முடியாது, ஒரு தயாரிப்பாளர் வந்தான்னு சொல்ல முடியாது. ஒரு முறை தான் பாலாவும் ஒரே முறை தான், பாலு மகேந்திரா ஒரு முறை தான். பாலா பாலு மகேந்திராட்ட ஒரு படம் முழுக்க பணியாற்றி முடித்த பிறகு ஒரு நாள் பாலு மகேந்திராவும் பாலாவும் சந்திக்கிறாங்க.
ம்.
தம்பி யாருப்பா நீ, எங்கே வேலை செய்கிறேன்னு கேட்குறாரு. இவர் இயல்பாகவே வந்து யாருக்கும் அடங்காத கேரக்டர். ஏன் சட்டையை பிடிச்சி அடிச்சிருக்க வேண்டியதானே? யாரை?
ம். பாலு மகேந்திரா.
பாலு மகேந்திராவை.
ம்.
யார்?
பாலா.
பாலா. தேம்பி தேம்பி அழுகிறார். ஏன்? அங்கே வீரம் எங்கே போச்சு? ஆ அஜித்தை அஜித் தாக்கப்பட்டார். யாரால?
பாலாவால.
பாலாவால்.
நான் கடவுள் படத்தில்.
நான் கடவுள் படத்தில். ஆ ஏன் பா பா பாலு மகேந்திராவை தாக்கியிருக்கலாமா? ஏண்டா உன் யூனிட்டில் மாதக்கணக்காக வேலை செய்கிறேன், என்னை யாரும் தெரியலையா, நன்றி கெட்டவனேன்னு பிடிச்சி சட்டையை பிடிச்சி ஒரு குத்து குத்தி இருக்க வேண்டியதானே? அப்போ மட்டும் அழுகிற ஏன்? மனிதாபிமான மானம் என்பது நீங்கள் மன மனது ம மனதளவில் இல்லை, மனிதமே இல்லாத நபர்கள் தான் இந்த பாலு மகேந்திராவும் பாலாவும். இப்போ அரசியலில் சீமா ஏமாற்றுவதற்காகவே பாலு மகேந்திராவால் ப படைக்கப்பட்டவன் சீமா.
ம்.
இப்போ இதுதான் இவர் இவரை பற்றி இன்னும் சினிமா ஃபீல்டு என்ன சொல்லுதுன்னா, அதாவது மூன்றாம் பிறை படம் ஊட்டியில் ஷூட்டிங்.
ம். சரி.
நீங்கள் ஸ்ரீதேவியை காப்பாற்றுவதற்கு கமலுக்கு போதும் போதும் ஆயிடுச்சான்.
ம்.
யாருக்கு? யார்கிட்ட இருந்து?
பாலு மகேந்திராட்டருந்து.
பாலு மகேந்திரா மகேந்திரா விட்டு இருந்து. ஆ ஸ்ரீதேவி இந்த படத்தை நான் நடிக்கவே மாட்டேன், என்னை தயவுசெய்து விட்டுருங்க, எனக்கு படமே வேண்டாம். எங்கே?
ம். ஊட்டியில.
ஊட்டியில். அப்போ இல்லை, உனக்கு ஒரு பெரிய இந்த படத்தில் ஒரு பா பிரேக் கிடைக்கிறத விட எனக்கு கிடைக்கும், தயவுசெய்து விட்டுட்டு போயிடாத. கமலஹாசன் தான் ஸ்ரீதேவியை கெஞ்சி கூத்தாடி மன்னிப்பு கேட்டு பலமுறை ஸ்ரீதேவி பாலியல் தொந்தரவுலேருந்து தப்புறக்கு பாலு மகேந்திராவிட்ட படுபாடு படாத பாடுபட்டதாக பாலு மகேந்திராட்டிருந்து நான் தப்புனேன்னு ஸ்ரீதேவி சொல்லுது.
ம்.
அதற்கு பிறகு பாலு மகேந்திரா படம்னா ஸ்ரீதேவி நூறு அடி போயிருப்பான். அதே போல் இவ இவருக்கு ஸ்ரீதேவி, சிலுக்கு, சுகாசினி, சோபா, மோனிகா, ரோஹிணி, ரேவதி இந்த பெண்கள் அத்தனை பேருமே ஒரு படத்தில் நடித்துட்டு அடுத்த படத்துக்கு பாலு மகேந்திரா இருக்கிற பக்கமே தலை வைப்பதில்லை.
ம். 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 ம்.
ஏன்? பாலியல் ரீதியான பயம். நீங்கள் இந்த பெண்கள் தங்களுடைய பெண்மையை காப்பாற்றிக் கொள்வதற்கு படாத பாடுபட்டிருக்காங்க. பாலு மகேந்திரா நடித்த பா வீடு படத்தில் நடித்த அர்ச்சனா கொஞ்ச காலம் அவர் அவர் அவரோடு இருந்ததாக சினிமா வட்டாரத்தில் பேசிக்கிறாங்க.
ம். லி லிவிங்ல.
தப்பவே தப்பவே முடியல. ஆ அப்போ தான் அந்த படம் முடிய வரைக்கும் அவர் டென்ஷன் ஆகாமல் இருப்பாராம்.
ம்.
இல்லைன்னா கையில் கிடைக்க தூக்கி போட்டு அடிக்கிறது, கையில் கிடைக்க தூக்கி என்ன நடிக்கிறீங்க, எதை பாலியல் ரீதியாக உடன்படவில்லை என்று சொன்னால் அந்த பொண்ணை ஆ அப்போது மகா மட்டமான மனிதனாக இந்த பாலு மகேந்திரா இருந்திருக்கார்.
அங்க ஆன்டேக்ல போய் அடிக்கிறது.
பாலா பொறுத்த வரைக்கும் யா பாலாவை இந்த திரை படத்துறையில் யாருமே சேர்த்தலை, யாருமே சேர்த்தலை.
சேர்த்துக்கல.
அப்போது தேனாம்பேட்டையில் வேலை செஞ்சு வேலை செய்து கொண்டிருந்த பொழுது பாலு மகேந்திராவிட்ட அனுப்பி திரைப்படத்துறையை க கற்றுக்கொள்ள சொன்னவர் சொன்ன வார்த்தை, பாலு மகேந்திராவிட்டிருந்து நீ ஜெயிச்சிட்டினா நீ ஒரு பெரிய ஹாலிவுட்டு படத்தையே எடுத்துடலாம், அந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுப்பார். நல்லா தூங்கிட்டு இருக்கணும், ராத்திரி எழுந்திரிச்சு உட்கார வச்சு கிளாஸ் எடுப்பார்.
ம்.
இதே போல் மிஸ்கின், பாலா, பாலு மகேந்திரா மூணு பேரும் சைக்கோ டைரக்டர்கள்.
ம்.
எப்படின்னா, நீங்கள் இப்போ ராத்திரி பதினோரு மணிக்கு தான் மியூசிக் இசையை அடிக்க ஆரம்பிக்கிறது. பக்கத்து வீட்டுக்காரர் எதிர்த்து வீட்டுக்காரனெல்லாம் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம், போலீஸ் வந்துடும். இது எங்கள் ஃப்ளாட்டில் பதினோரு ப பன்னெண்டு பதினோரு மணிக்கு தான் ஆரம்பித்து மூணு மணிக்கு தான் இவங்களுடைய இசை ஆல்பம் சினிமாக்கான கலந்துரையாடலை முடியும். மிஸ்கின், பாலா, பாலு மகேந்திரா மூணு பேருமே.
பாலு மகேந்திரா.
அப்போ இதைத்தான் சாந்தி வில்லியம்ஸ் என்ன சொல்லுதுன்னா, பாலு மகேந்திரா ஒரு கொடூரமான மனிதன், சோபா மரணம் என்பது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி, இவரை அவர் அந்த அந்த அது தற்கொலை செய்யலை, இரண்டு பேருக்கு கருத்து வேறுபாடால் இவர் அவரை தாக்கி இருக்கலாம், தாக்குனதுனால மரணம் ஏற்பட்டிருக்கலாம்.
வில்லியம்ஸ். ம்.
அப்போது பாலு மகேந்திராவை பொறுத்தவரை, பாலு மகேந்திராவுக்கு நீங்கள் கடைசி காலத்தில் ஒரு சீரியல் நடிகை மௌனிகா, அந்த அம்மா தன்னை மனைவியாக ஏற்றுக்கொள்ள சொல்லி ஒரு கோயிலில் போய் தாலி கட்டுன்னு சொல்லி ஒரு வருட கால போராட்டம். அந்த அம்மா தெலுங்கு சீரியல் நடிகை பல முறை மறுத்து அந்த அம்மா தாலி கயிற்றை வைத்துக்கொண்டு இவரை காரில் ஏற்றி கடத்தி கொண்டு போய் ஆட்களோட திருவேற்காடில் தாலி கட்டியதாக அந்த நேரத்தில் இண்டஸ்ட்ரியில் பேச்சு.
ம்.
கட்டவே மாட்டேன்ட்டாராம். இதை எத்தனை பேர் கட்டுறது?
ஆமா.
ஒன்றா ரெண்டா, பல பட்டியல் இருக்குது.
அதான் இப்ப படிச்சீங்களே ஒரு லிஸ்ட்டு.
ஆ அப்போது ஏமாந்த ஸ்ரீதேவிக்கும் கட்டியிருப்பார். ஆ எல்லா தேவிகளுக்கும் ஆ அந்த புறத்தில் அந்த காலத்தில் திருஸ்ரா திருதாஷ்டிர மன்னனுக்கு அறுபதாயிரம் பொண்டாட்டி இருந்தது மாதிரி பாலு மகேந்திரா மரணம் அடைகிற பொழுது கூட ஒரு இன்ஸ்டியூட் பெண்ணு சினிமா கற்றுத்தரேன்னு சொல்லி எழுபத்தி ரெண்டு வயசில் அந்த பெண்ணோடு தான் அவர் வாழ்ந்திருக்கார்.
ம்.
அப்போது திரைப்படம் என்பதை எனக்கு தெரிந்து பல பாலு மகேந்திராக்கள் வெளியே தெரியாமல் இருக்காங்க. நீங்கள் சாந்தி சொல்லுது மிக மோசமான மனிதன், மட்டமான மனிதன். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, சாந்தி வில்லியம் திரைப்படத்துறையில் இருந்த காரணத்தினால நிறைய நண்பர்கள் அந்த அம்மாவுக்கு சொல்லியிருப்பாங்க.
ம்.
மனிதாபிமானமே இல்லாத ஒரு மிக மிக நடத்தை கெட்ட ஒரு மனிதன் தான் பாலு மகேந்திரா. இதுதான் அந்த அம்மா தன்னுடைய நண்பர் நண்பி சோபாவுடைய மரணம் தன்னை பெருசாக பெரிய அளவில் பாதித்தது. நீங்கள் சோபா சோபா குடும்பம், சாந்தி குடும்பம், சோபா குடும்பம், இரண்டு குடும்பமே எங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டையும் சேர்த்து அவங்க சொல்லுவாங்களே எங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, இவங்க எங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க.
ம்.
அப்போ ஆ இவ்வளோ நெருக்கமாக இருந்த சோபா மரணம் சாந்தி வில்லியம்ஸுக்கு மிகப்பெரிய மறக்க முடியாது.
அவங்க வீட்ல ஒரே ஆள் மாரி.
போட்டால் பார்த்தோன்னே மூஞ்சியை பார்க்கலாம் அந்த அம்மா.
ஆமா.
மிக மட்டமான ம சாந்தி வில்லியம்ஸ் வாயிலிருந்து வருதுன்னா, அப்போது திரைப்படத்துறையில் வாய்ப்பு கேட்டு வருகிற பெண்களை இந்த பாலு மகேந்திரா பல பேரோடு நீங்கள் பாலியல் உறவு வச்சுருந்துருப்பார்.
இப்பங்கய்யா, இத்தன வருஷம் ஆச்சு. இத்தன வருஷம் கழிச்சு இப்ப சாந்தி வில்லியம்ஸ் அப்படிங்கிறவங்க ஒருத்தவங்க ஸ்டேட்மென்ட் மூலமா இது தெரிஞ்சது. இத்தன வருஷமா இது தெரியாம இருந்ததுக்கான காரணம் என்னவாங்க இருக்கு?
ஏன் என்ன காரணம்னா, நீங்கள் சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் சினிமா துறையில் சில நடிகர்கள் அவர்களும் ஒரு பிஆர்ஓ இருப்பாங்க.
ம். ம்.
இந்த பிஆர்ஓ இந்த செய்திகள் வெளியே வராமல் பார்த்துக்குவோம். பல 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 செய்திகள் வெளியில் வர்றதே இல்லை. ரஜினி பற்றி வெளியே வர்றதில்லை, கமலை பற்றி வெளியே வர்றதில்லை, தனுஷை பற்றி வெளியே வர்றதில்லை. அந்த பிஆர் எல்லாத்துக்கும் கவர் கொடுத்துருவான், எல்லாத்துக்கும் கவர் போயிடும்.
கவர் போயிரும்.
அதாவது செயலுக்கு தகுந்த கவர். சின்ன செயலாக இருந்தால் அயோக்கியத்தனமாக இருந்தால் சின்ன கவர், பெரிய அயோக்கியத்தனமாக இருந்தால் பெரிய கவர்.
பெரிய கவர்.
நீங்கள் இப்போது ஒரு அம்மா ஒரு தேசிய கட்சியில் ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. ரெண்டு தேசிய கட்சியில் இருந்தது, யார் நடிகர்னு தெரியும் உங்களுக்கு, திமுகவில் இருந்தது.
சரிங்க. சரிங்கய்யா. ஓகே, ஓகேங்க. சரிங்க.
அந்த அம்மாவும் ஒரு நடிகர், டைரக்டர், கட்சி நடத்துகிற அவருடைய மகன், அவர் ஒரு நடிகர்.
ம். ம். சரிங்கய்யா.
ஆ சரிதா? அந்த நடிகர், நான் சொல்கிற நடிகர் நடிகர் டைரக்டர், நீங்கள் வார்த்தை வந்து இப்படி அடுக்குமொழியில் பேசுவார்.
ம்.
ஆ அப்படி ஒரு டைரக்டர், அவருடைய பையன், ரெண்டு பேருமே லீ மெரிடியன்லாம் ஒன்றா தங்கியிருக்காங்க.
ம், ம்.
அந்த அம்மாவுக்கு வயசுக்கு ஜாஸ்தி, இவ இந்த இவ இந்த இளைஞனுக்கு நடிகனுக்கு வயசு கம்மி.
ம். அம்மா பையன் வயசு.
ஆ அருமையாக சொன்னீங்க. இப்போ இதை லீ மெரிடியன் இருக்கிற ஒரு ரூம் பாய் ஆர்வ கோளாறு, ரெண்டு பேரையும் ஒன்றா பார்க்கணும்.
ம்.
ஆ ஷூட் ரூமு, நீங்கள் அவங்களுக்கு என்ன விஸ்கி தேவையோ, பிராண்டி தேவையோ, பார்லேருந்து சிக்கன் தேவையோ, எங்கே கொண்டு வைக்கணும்? முன்னாடி வைக்கணும். உள்ளே ஷூட் ரூமில் உள்ளே தான் இருப்பாங்க.
ம்.
இவன் ஆர்வ கோளாறு என்ன பண்ணிட்டான்?
ஷூட் ரூம்குள்ள போயிட்டான்.
ஷூட் ரூமுக்குள்ளே போயிட்டான்.
சூப்பரு.
ஷூட் ரூமுக்குள்ளே போனால் அங்கே ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு.
சூப்பரு.
ஆ ஷூட் ரூமில் ஷூட்டிங்கு. டேய் அங்கேயே வச்சுட்டு போனால் இவன் நேரம் உள்ளே போந்துட்டான். பார்க்காத பார்த்துட்டான்.
ம்.
பார்க்காத பார்த்தோன்னையும் அந்த இளம் நடிகர், ஆ அந்த இளம் நடிகர் அவன் வந்து அந்த ரூம் பாயை அடி அடின்னு அடிச்சிருக்கான். ரூம் பாய் சாதாரண ஒரு நோஞ்சானா தான் இருப்பார்.
ஆமா.
அவர் அந்த சட்டை கிட்ட ரூம் பாய் ஐந்து நட்சத்திர ஹோட்டல் இருக்கிற ரூம் பாய் நல்லா தடிமனான கெட்டி கோட்டு தான் தைச்சி கொடுப்பான். தாக்கப்பட்டால் ரூம் ஒரு சப்ளை ரூ ரூம் பாய்களும் ஒன்றா கூட்டிட்டான். இவ்வளோ ரத்த காயம் ஆகிப்போச்சு.
ம்.
பிளேட் எடுத்து வீசியிருக்கான், கண்ணாடி மேலே உடையதான் அடி. ஏன்னா அது பார்க்காத காட்சியை பார்த்துட்டான், முடிஞ்சு போயிடும்.
வெளில போய் சொன்னோன்னா முடிஞ்சு போயிரும்.
அப்போ உடனே எல்லா ரூம்பாயும் அடியை வாங்கிட்டு எல்லாம் வேலை செய்ய முடியாதுன்னு நிறுத்திட்டாங்க.
ம்.
நிறுத்தின பிறகு ரூம்பாயே போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டான். போலீஸ் வந்துருச்சு. போலீஸ் வந்த பிறகு நீங்கள் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுற அதே நேரத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து வர்ற போலீஸுக்கு அவன் அப்படியே எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு பிளாக்மெயில் ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் இருக்கார், ஒரு பத்திரிக்கை நடத்திட்டு இருக்கார், இன்றைக்கு வரைக்கும் நடத்திட்டு இருக்கார்.
ம். சரிங்க. சூப்பரு.
ஆமாம், அவருக்கு தகவல் போனோடனையும் அவர் ஒரு கேமராமேன் ப்ளஸ்ஸு பத்திரிக்கை எடிட்ரு, அவர் கேமராவோட இங்கே வந்துட்டார்.
ம். ம். ம்.
வந்தால் போலீஸ் வந்துருச்சு, பத்திரிக்கையாளர் வந்துட்டான், ரூம் பாய் போனான், ஸ்ட்ரைக் பண்ணுறான். எங்கே? லீ மெரிடியனில்.
ஹோட்டல் லீ மெரிடியன்ல.
இது நடந்து நான் சொல்கிறது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி இருக்கும். கலவரம் ஆகிப்போச்சு. கலவரமான பிறகு அந்த பத்திரிக்கை நிருபருக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கப்படுது. தயவுசெய்து வெளியே சொல்லாதீங்க, எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. காவல்துறைக்கு அஞ்சு லட்ச ரூபா, ரூம் பாய்க்கு அஞ்சு லட்ச ரூபா. அவர் படத்துக்கு முப்பது கோடி ரூபா வாங்குற நடிகர் அவர்.
ம்.
இந்த அம்மா பல கோடிகளை வாங்குற நடிகர். அப்போது செய்தி அங்கேயே முடிஞ்சு போச்சா? இது எப்படி வெளியே வருதுன்னா, அந்த ஹோட்டலில் இருக்கிற ரூம் பாய் சிலருக்கு சொல்கிறான், இந்த செய்தி வெளியே வராமல் பார்த்து கொள்வதற்கு ரெண்டு பேருக்கு பிஆராக இருப்பான். தயவு செய்து இப்படி செய்தி வந்திருக்குன்னா பத்திரிகையில் செய்தி போட்டு பத்திரிக்கை ஒரு பத்தாயிரம் பத்திரிக்கை விற்கும்னா இருபத்தாயிரம் பத்திரிக்கையான காசை காசை கொடுத்துருவான். பல விஷயங்கள் சினிமா துறை ச சம்பந்தமான விஷயங்கள் வெளியே வராமல் தடுக்கப்படுவது இப்படித்தான்.
ஒரு பக்கம் இத பார்த்துட்டு இருக்கும்போது, அது தொடர்ந்து இன்னொரு ஒரு புகைப்படத்த குடுப்பாங்க சாந்தி வில்லியம்ஸ். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோகன்லால்.
சாந்தி வில்லியம்ஸ் கணவர் பேர் மங்கி வில்லியம்ஸ்.
ம்.
அவர் எனக்கே தெரியும்.